டார்க் வலையின் மிகவும் பிரபலமான வேட்டையாடுபவரின் பின்னணியில் உள்ள உண்மையை அம்பலப்படுத்துதல். பீட்டர் ஸ்கல்லி மிகவும் தொந்தரவான ஒரு தளத்தை நடத்தினார். அது காவல்துறையினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அந்த மறைக்கப்பட்ட அறைகளில் நடந்தது இணைய குற்ற விசாரணைகளை என்றென்றும் மாற்றியது. Peter Scully No Limits Fun என்ற ரகசிய ஆன்லைன் தளத்தை உருவாக்கினார். இந்த தளத்தில் அவர் கற்பனை செய்ய முடியாத துஷ்பிரயோகத்தின் வீடியோக்களை தயாரித்து விற்றார். அனுபவம் வாய்ந்த புலனாய்வாளர்கள் கூட இவ்வளவு தொந்தரவான எதையும் பார்த்ததில்லை என்று கூறுகிறார்கள். 2015இல் பிலிப்பைன்ஸில் உள்ள போலீசார் ஸ்கல்லியின் மறைவிடங்களை சோதனை செய்தனர். உள்ளே நிலத்தடி அறைகளை கண்டுபிடித்தனர். அங்கு அவர் குழந்தைகளை துஷ்பிரயோகம் செய்வதை படம் பிடித்தார். சில 18 மாதங்கள் வரை. டெய்ஸியின் அழிவு என்று அழைக்கப்படும் மிகவும் பிரபலமற்ற வீடியோ ஒரு சிறுமிக்கு சொல்ல முடியாத கொடுமையை காட்டியது. இது விரைவில் டார்க் வலையில் உள்ள உள்ளடக்கத்தின் இருண்ட துண்டுகளில் ஒன்றாக அறியப்பட்டது. இந்த வீடியோக்கள் உலகெங்கிலும் உள்ள அனாமதேய வாங்குபவர்களுக்கு விற்கப்பட்டன. அவற்றின் தடயங்களை மறைக்க பிட்காயினை பயன்படுத்தின. ஸ்கல்லியின் குற்றங்கள் மிகவும் கடுமையானவை. பிடிபட்டபோது அவர் எந்த வருத்தமும் காட்டவில்லை. அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் விட்டுச் சென்ற சேதம் இன்னும் புலனாய்வாளர்களை வேட்டையாடுகிறது. இந்த வழக்கு இணையத்தின் இருண்ட மூலைகளை பற்றிய எச்சரிக்கையாக மாறியது. நினைவில் கொள்ளுங்கள், ஆன்லைன் பாதுகாப்பு என்பது உங்கள் தரவை பாதுகாப்பது மட்டுமல்ல, அங்கு என்ன ஆபத்துகள் உள்ளன என்பதை அறிந்து கொள்வதும் ஆகும். பாதுகாப்பாக இருங்கள், விழிப்புடன் இருங்கள். ஆன்லைன் சுரண்டலின் அறிகுறிகளை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள்.